அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப சுக்கிர பயிற்சி பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் யார், இந்த மாதம் எங்க இருந்து எங்க எத்தனாம் தேதி பெயர்கிறார்? சுக்கிரன் 9 கிரகங்களில் ஆடம்பரங்களை குறிக்கக்கூடிய கிரகம், கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய கிரகம். புராணங்களின்படி அவர் அசுரகுரு என்று அழைக்கப்படுகிறார். அசுரகுரு என்றால் ஆடம்பரமான எதிர்மறையான எண்ணங்களுக்கான தலைவர் அப்படிங்கிறது மட்டுமே அர்த்தம். அந்த சுக்கிரன் இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி மேசராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே ஜூலை மாதம் 25ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 25 நாட்கள் பயணம் செய்ய போகிறார். சுக்கிரன் ஒரு மாத கிரகம். அவர் குறைந்தபட்சம் 25 நாட்களில் இருந்து அதிகபட்சம் 45 நாட்கள் வரை ஒரு ராசியில் பயணம் செய்வார். அவர் திடீர் யோகங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய கிரகம். இந்த கிரகம் இந்த மாதம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களை செய்ய போகிறது, உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி நேயர்களே வணக்கம். கும்பம் சனியுடைய ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் மிகச்சிறப்பான சிறந்த காலகட்டம். கும்பம் சிம்ம ராசிக்கு நிகராக தனக்கு ராஜ மரியாதை வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. எங்கே இருந்தாலும் தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், தான் மதிக்கப்பட வேண்டும், தனக்கு உள்ள மரியாதை இல்லாத இடத்தில் தான் இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும்? இந்த கும்பராசிக்கு மூன்றாம் அதிபதி சுக்கிரன், மூன்றில் இருந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நான்கு குடையவர் நான்கிலே ஆட்சி பெறுகிறார். சுக்கிரன் நான்கில் இருப்பது வீடு கட்டும் பாக்கியத்தை ஏற்படுத்தும். சுக்கிரன் நான்கில் ஆட்சி பெறுவது பர்வத ராஜயோகம் என்று 5 பஞ்சமகா யோகங்களில் ஒரு யோகம் பர்வத ராஜயோகம். இந்த பர்வத ராஜயோகம் சிம்ம ராசிக்கும் கும்ப ராசிக்கும் மட்டுமே தற்சமயம் வாய்த்திருக்கிறது. இந்த கும்ப ராசிக்காரர்கள் தாயாருடைய உடல்நிலை மிகப்பெரிய மேன்மையடையும். இடம், வீடு, மண், மனை சம்பந்தமான விஷயங்களில் நன்மை செய்யும். பட்டப்படிப்பு படிக்க வேண்டும் என்று ஆர்வப்படக்கூடிய கும்பராசி மாணவர்களுக்கு பட்டப்படிப்பு மிகச் சிறப்பாக முடிப்பீர்கள். ஆராய்ச்சி கல்வி PhD முடிப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தற்சமயம் இந்த சுக்கிர பயிற்சியை ஏற்படுத்தும்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது. அதுவும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜென்ம சனியாகவும் திருக்கணித பஞ்சாங்கப்படி பாதச்சனியாகவும் நடக்கிறது. இந்த கும்ப ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஏழரை சனி நடக்கிறது, அதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நல்ல விஷயம், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். அவருடைய பார்வை உங்கள் ராசியின் மீதே விழுகிறது. அந்த குருவின் பார்வையை கொண்டுதான் நீங்கள் நிறைய விஷயங்களை ஜமாளித்துக் கொள்ளக்கூடிய நிலை உண்டு. நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த ஆலோசனை அப்படியே நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது தவறாக முடிந்துவிடும். அதனால் இந்த 9 மாத காலங்கள் 2026 மார்ச் மாதம் உங்கள் ராசியை விட்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயரும் காலம் வரை நீங்கள் கொஞ்சம் உங்கள் நலன் விரும்பிகள், நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவருடைய கருத்தை கேட்டு அவருடைய ஆலோசனையை கேட்டு அவரிடம் கலந்து ஆலோசித்து இறுதி முடிவை எடுத்து நீங்கள் அந்த விஷயங்களில் செயல்பட்டால் மிக நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும். சுக்கிரன் மிகச் சிறப்பான இடத்தில் தான் இருக்கிறார். மற்ற கிரகங்களும் சேர்ந்துதானே வாழ்க்கையில் வேலை செய்யும். அப்பொழுது நமக்கு எந்தெந்த கிரகங்கள் ஆதரவாக இருக்கிறது? சூரியன், புதன், குரு, செவ்வாய், கேது ஆதரவாக இருக்கிறது. எந்த கிரகம் எதிராக இருக்கிறது? சனி, ராகு இருவரும் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அப்பொழுது உங்களை கெடுப்பதற்கு வேறு யாரும் தேவையில்லை, நீங்களே தான் உங்களை கெடுத்துக் கொள்வீர்கள். அப்ப அதை நீங்கள் மாற்றிக்கொண்டாலே போதும், உங்களுக்கு கெடுபலன்கள் எதுவும் வராது. நான் எப்படி என்னை கெடுத்துக் கொள்வேன்? உங்களுடைய எண்ணங்களை அப்படி அப்படியே செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் தற்சமயங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். உங்களுடைய எண்ணங்களை கொஞ்சம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பரிசோதனை நாமாகவே செய்து கொண்டால் நாம் நினைத்தது நமக்கு சரியாகவே தான் தோன்றும். செய்தால் மாட்டிக்கொள்வோம். நம்ம நல்லா இருக்க வேண்டும் என்று நினைப்பவர் யார்? நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மனைவி, நம்முடன் பிறந்த பிறப்புகள், மிக இணக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்கள், இவர்கள் தான் நம் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவருடன் கலந்து ஆலோசித்து உங்களுடைய திட்டங்களை சொல்லி இதை செய்தால் மிகச் சரியாக இருக்குமா என்று கலந்து ஆலோசனை செய்து முடிவு செய்து அதில் நீங்கள் இறங்கி செயல்பட்டால் இந்த ஏழரை சனி ஜென்மச்சனியின் காலத்தை மிகச் சிறப்பாக தாண்டி விடலாம். அதற்கு உங்களுக்கு குருவின் பார்வை உங்களுக்கு பெரிய உதவிகளை செய்யும். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள் நம் முன்னோர்கள். அந்த குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீதும் விழுகிறது, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தின் மீதும் விழுகிறது, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தின் மீதும் விழுகிறது. அப்ப குருவின் பார்வை உங்களுக்கு மிகச் சிறப்பு தரக்கூடிய இடங்களின் மேல் விழுவதால் இந்த குரு பார்வையும் இந்த சுக்கிரனுடைய இடத்தையும் வைத்து இந்த ஏழரை சனியை நீங்கள் ஜமாளித்து கரையேறி மேலே வந்து விடலாம். உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், புரட்டாதி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான ராஜயோக பலனை தரும். என்ன மாதிரியான ராஜயோகம்? மண் சம்பந்தமான இருந்த வழக்குகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சகோதரன் உடனான இருந்த மன கசப்பு அதிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். சகோதரருக்கும் உங்களுக்கும் இணக்கமான மன ஒற்றுமை உருவாக்குவதற்கான வாய்ப்பு விஷயங்களை செய்து கொண்டே இருக்கும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அதற்கடுத்து சதயம். சதயம் ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு உங்களுடைய ராசிக்குள்ளேயே பயணம் செய்கிறார். வேறு இனம், வேறு மொழி, வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்களால் உங்களுக்கு லாப நன்மைகள் ஏற்படுத்தும். கமிஷன், புரோக்கரேஜ், மறைமுகமாக வருமானம் வரக்கூடிய துறை சார்ந்த வேலை செய்யக்கூடிய சதய நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை விஷயங்களை ஏற்படுத்தும். அடுத்து புரட்டாதி. புரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம். குரு தற்சமயம் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய தம்பதியருக்கு குழந்தை பிறப்பு, குழந்தை செல்வங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்காக ஏதேனும் செலவுகள் செய்ய வேண்டும், குழந்தைகளுக்கு காதணி விழா நடத்த வேண்டும், குழந்தைகளை மிகச்சிறந்த கல்வி நிலையங்களில் சேர்க்க வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய கும்பராசி பெற்றோர்களுக்கு மிகச்சிறந்த இடத்தில் வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கி தரும். குழந்தைகளுக்கு நல்ல செயல்களை செய்து குழந்தைகளால் ஆனந்தம் அடையக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை கும்பராசியில் பிறந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செய்யும். கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியை மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். சுக்கிரன் மிகச் சிறப்பான இடத்திலிருந்து சுகமான பலனை செய்யும்.